பெற்றோர்களே, அறிவான மாணவர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நமது தமிழ்நாட்டில் எத்தனை பெர்சன்டேஜ் reservation, அதாவது இடஒதுக்கீடு இருக்குது அப்படின்னு ஒவ்வொரு மாணவர்களும் ஒவ்வொரு மாணவரோட பெற்றோர்களும் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த reservation அடிப்படையில் மட்டும்தான் உங்களுக்கு கவர்மெண்ட் வேலைகளும் கவர்மெண்ட் கல்லூரிகளில் அல்லது கவர்மெண்ட் சீட்டுகளும் உங்களுக்கு கிடைக்கிது. ஸோ இதை தெரிஞ்சுக்கிட்டால் நீங்கள் அதுக்கு அந்த கல்லூரிகளை அப்ளை பண்ணி நீங்கள் போராடி கூட அந்த சீட்டை பெற்றுக்கொள்ளலாம். உங்களுக்கு எந்த பெர்சன்டேஜில் எனக்கு மார்க் கிடைச்சா இது கிடைச்சிரும் அப்படின்னு உங்களால் யூகிக்க முடியும். உங்களுக்கு முன்கூட்டியே அந்த கல்லூரிகளுக்காக நீங்கள் வெயிட் பண்ண முடியும், அந்த பாடப்பிரிவுகளுக்காக நீங்கள் வெயிட் பண்ண முடியும். அதுக்காக இந்த விளக்கங்களை சொல்கிறோம். உங்களுக்கு reservation பார்த்தீங்கன்னா இந்திய அளவில் நூறு பெர்சன்டேஜ் reservation அப்படி இருந்ததுன்னா தமிழ்நாட்டில் நூற்றி பத்தொம்போது சதவீத reservation இருக்குது. இந்த reservation எப்படி அப்படின்னு நான் ஃபஸ்ட் வந்து சொல்கிறேன், நீங்கள் கேட்டுங்க, இதை நோட் பண்ணி கூட நீங்கள் வச்சுக்கோங்க. எஸ்சி அப்படின்னு சொல்லக்கூடிய பட்டியலின மாணவர்களுக்கு, ஆதி திராவிடர் மாணவ மாணவிகளுக்கு பதினெட்டு சதவீதம் இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் கொடுக்கப்பட்டது. அதில் உள் இடஒதுக்கீடாக மூணு சதவீதம் எஸ்சிஏ அருந்ததியர் மாணவர்களுக்கு கொடுக்கப்படுகிறது. எவ்வளவு? அப்போ எஸ்சிக்கு பதினஞ்சு சதவீதம், எஸ்சிஏவுக்கு மூணு சதவீதம், ரெண்டும் சேர்த்து எஸ்சிஏ எஸ்சி இவங்களுக்கு பதினெட்டு சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கப்படுகிறது பட்டியலினத்தை சேர்ந்தவர்களுக்கு. அடுத்தது பழங்குடியின மாணவர்கள் எஸ்டி மாணவர்களுக்கு ஒரு சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கப்படுகிறது. ரெண்டையும் சேர்த்தீங்கன்னா பத்தொன்பது சதவீதம். இருபது சதவீதம் most backward B M B C most backward class இவங்களுக்கு இருபது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கப்படுகிறது. அப்புறம் பிசி பிசி பேக்வேர்டு கிளாஸுக்கு முப்பது சதவீதம் இடஒதுக்கீடு கொடுக்கப்படுகிறது. எவ்வளோதுன்னா முப்பது சதவீதம். அதில் முஸ்லீம் பிசிஎம் பிரித்து த்ரீ பாயிண்ட் ஃபைவ் மூணு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு உள் கொடு உள் இடஒதுக்கீடு கொடுக்கப்படுகிறது. அப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு புள்ளி அஞ்சு வந்து பிசிகளுக்கு கொடுக்கப்படுகிறது. அதில் வந்து முஸ்லீம்களுக்கு மூணு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கப்படுகிறது. மொத்தமாக சேர்த்து பிசி கிளாஸுக்கு வந்து முப்பது சதவீத இடஒதுக்கீடு, எம்பி கிளாஸுக்கு வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இருபது சதவீத இடஒதுக்கீடு. ஸோ அதுக்கு அடுத்தது எம்பிசிக்கு உங்களுக்கு இருபது சதவீத இடஒதுக்கீடு. அதுக்கு அடுத்தது வந்து எஸ்சி எஸ்டி எஸ்சிஏ பத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடு. பத்தொம்போது இருபது ப்ளஸ் முப்பது பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒம்பது சதவீத இட ஒதுக்கீடு. உங்களுக்கு சுமாரான மதிப்பெண் எடுத்தால் கூட இல்லாட்டி உங்கள் ஜாதி ரீதியாகவோ உங்களுக்கு ஒரு சீட்டு கிடச்சிடும். அது இல்லாமல் ஓப்பன் கோட்டா, அந்த ஓப்பன் கோட்டாவுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு. இது வந்து இந்தியன் கான்ஸ்டியூஷன் படி ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தமிழ்நாடு கவர்மெண்ட் கொடுக்குறாங்க. இதில் பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டியில் நல்ல மதிப்பெண் எடுத்து டிஸ்ட்ரிக்ட் ஃபஸ்ட்டாக இருக்காங்க, ஸ்கூல் ஃபஸ்ட்டாக இருக்காங்கன்னா இந்த ஓப்பன் கோட்டாலும் அவங்க வந்துடலாம். எஸ்டியில் ஃபஸ்ட்டு மார்க் எடுத்திருந்தாலும் இந்த ஓப்பன் கோட்டாலும் வந்துடலாம். எம்பிசியில் நல்ல மார்க் எடுத்து ஃபஸ்ட்டு மார்க் எடுத்திருந்தாலும் இந்த ஓப்பன் கோட்டாலும் வந்துடலாம். பிசியில் நல்ல மார்க் எடுத்தாலும் இந்த ஓப்பன் கோட்டாலும் வந்துடலாம். அது இல்லாமல் முஸ்லீம் பிசிஎம்மில் நல்ல மார்க் எடுத்திருந்தாலும் இந்த ஓப்பன் கோட்டாவில் வந்துடலாம். ஆக மொத்தம் தமிழ்நாட்டில் நமக்கு கொடுக்கப்படுகிறது நேரடியாக அறுபத்தி ஒம்பது சதவீத இடஒதுக்கீடும் ஓப்பன் கோட்டாவில் ஐம்பது சதவீத இடஒதுக்கீடும் கொடுக்கப்படுறாங்க. இந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு அண்ணா யூனிவர்சிட்டியும் சரி, எம்ஜிஆர் யூனிவர்சிட்டியும் சரி, இல்லை நிகர்நிலை பல்கலைக்கழகங்களாலும் சரி, இந்த அடிப்படையில் தான் உங்களுக்கு வந்து சீட் ஃபில் பண்ணணும். அதனால் உங்கள் மாணவர்கள் நீங்கள் உங்கள் உங்களோட கம்யூனிட்டி வைஸ் இந்த இடஒதுக்கீடை பற்றி தெரிஞ்சுக்கணும். இந்த நிறைய மாணவர்கள், நிறைய பேரண்ட்ஸ் எங்கள்கிட்ட வரப்ப நாங்கள் பிசி, எங்களுக்கு எந்த ஒரு சலுகையும் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக சலுகைகள் இருக்குது. இந்த சலுகைகள் இந்த இடஒதுக்கீடு அடிப்படையில் கொடுக்குறாங்க. இதை சரியான முறையில் பயன்படுத்தினா இந்த ஸ்காலர்ஷிப்பும் உங்களுக்கு இருக்குது. இந்த ஸ்காலர்ஷிப் பற்றி அடுத்த வீடியோவில் சொல்கிறேன். எல்லா ஜாதிகளுக்குமே நம்மளுடைய தமிழ்நாட்டில் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் மத்திய அரசும் உங்களுக்கு கொடுக்குறாங்க ஸ்காலர்ஷிப். இதை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்திங்கன்னா குறைந்த கட்டணத்திலையும் கட்டணம் இல்லாமலும் படிக்கலாம். அனைத்து பிரிவினருக்குமே கொடுக்குறாங்க. அதை சரியான முறையில் பயன்படுத்திக்குமாறு அன்புடன் கேட்டுக்கிறோம். இதுக்கான வீடியோஸ் அடுத்த வீடியோஸ் போடுறோம். நன்றி, வணக்கம்.